வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை, உங்களுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம், தாய்மார்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பால்பயிரை கொண்டு வந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தேசிய விளையாட்டு அரங்கத்தை கொண்டு வந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கல்லூரிகளை கொண்டு வந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கண்டிருக்கின்ற சின்னம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்களிங்கள் இரட்டை இலை, இரட்டை இலை இரட்டை சின்னம்.
தம்பி அப்படியே கூட்டு போப்பா, லைனா கூட்டு போ, அப்படியே அப்படியே நிக்கிட்ட கூட்டு போ. மாலை எல்லாம் அப்புறம் போடலாம், அப்படியே கூட்டு போ.
தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்காளர் பெருமக்களே, இது உங்கள் முன்னாடி வெற்றி வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள் உங்களை நாடி உங்களை தேடி இரட்டை இலை சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார். அவர் சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவி அம்மாவுடைய சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவர் கேப்டன் சின்னம் இரட்டை இலை. தாய்மார்களே, உங்களுக்கு நாடி எனக்கு வாய்ப்பு வெற்றி வேட்பாளர் ஜேபி அவர் சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை. தாய்மார்களே, பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்களை நாடி உங்களை தேடி வாய்ப்பு கொடு என்று உங்களை
பின்னாடி வந்துருங்க. கை கை.
அன்பு தாய்மார்களே, எம்ஜிஆர் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியுடைய வேட்பாளராக அன்பிற்குரிய சகோதரர் ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்கள் நிற்கிறார், போட்டியிடுகிறார்கள். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நேரடியாக வாக்களை சேகரிக்க வந்திருக்கிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலும் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் ஏழை எளிய பெண்களுக்கு நல்ல திட்டங்களை வழங்கி கொடுத்தார்கள். தாலிக்கு தங்கம் என்ற திட்டம் மிகப்பெரிய உன்னதமான திட்டம். ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த உன்னத திட்டம். ஒரு பெண் திருமணம் செய்வதற்கு தேவையான ஒரு சவரன் தங்கத்தையும் 50,000 ரூபாயும் நிதியளித்து அந்த பெண் பிள்ளைக்கு திருமணம் செய்து கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்று நடக்கின்ற ஆட்சியில் திரு ஸ்டாலின் அவர்கள் அதை நிறுத்திவிட்டார்கள். அதே போல படித்து வேலைக்கு செல்கின்ற பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு ஸ்கூட்டி வாங்கிக் கொள்வதற்காக 20,000 ரூபாயை மானியமாக வழங்கிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதையும் நிறுத்திவிட்டார்கள். இப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவை கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் நிறுத்திவிட்டார்கள். அம்மா உணவகம், இங்கே krishnagiriயில் அம்மா உணவகம் துவக்கப்பட்டு அந்த அம்மா உணவகம் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் சாப்பாடு என்று போட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் புசித்து பசியாறினார்கள். அந்த திட்டத்தையும் நிறுத்திவிட்ட அவர்தான் இந்த முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள். இப்படி அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை அனைத்தும் நிறுத்திவிட்டு தான் தோன்றித்தனமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்று சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, அபின் விற்பனை, ஹெராயின் விற்பனை, இப்படி இளைஞர்கள் மாணவர்கள் சீரழியக்கூடிய நிலையிலே இன்று தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சியை 26இல் வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது நடக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவரை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். நம்முடைய அன்பு சகோதரர் அசோக்குமார் அவர்கள் 2014இல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் அதற்கு பின்பு வந்த செல்லக்குமார் அவர்கள் யாரென்றே தெரியாமல் அவர் போய்விட்டார். அதே போல்தான் இன்று காங்கிரஸ் கட்சியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் கோபிநாத் அவர்களும் அதே நிலைதான். காரணம், அவர் bangalore இலே குடியிருக்கிறார். ஆனால் ஜெயபிரகாஷ் அவர்கள் இங்கே குடியிருக்கிறார். உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கிறார். நீங்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொள்வீர்கள் என்று சொன்னால் உடனடியாக அதை எடுத்து உங்களிடத்திலே கருத்துக்களை கேட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையில் உள்ளவர் தான் இன்றைய வேட்பாளர் அன்பிற்குரிய ஜெயபிரகாஷ் அவர்கள். எனவே அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களை நாடி உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் KP அவர்கள். உங்கள்கிட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்களை தேடி, உங்களை நாடி, உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். வாக்களிங்கள் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. தாய்மார்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம், விவசாயிகளின் சின்னம் இரட்டை இலை சின்னம், பாட்டாளியின் சின்னம் இரட்டை இலை சின்னம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.